இந்த விழாவில் தொகுப்பாளராக நட்புக்காக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் செந்தம்மணன் சார் அவர்களுக்கு இயக்குனர் செந்தமன் சார் அவர்களுக்கு வணக்கம் இது நடந்தது நட்பின் பிரதிபலிப்பு ரஞ்சித் சாரோட நட்பு இதில் பாடலாசிரியர் எல்லா பாடலும் அவர் தான் இருக்கார் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இப்போ நாங்களாம் இப்போ எங்கள் படத்தில் நாங்கள் பாட்டு அழிப்போம் எங்கள் படத்தில் நாங்கள் பாட்டு அழிக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை அது எங்களுக்கு நாங்களே கொடுத்துக்கற வாய்ப்பு இன்னொருத்த படத்தில் பாடலாசிரியர் வாய்ப்பு கொடுத்தா தான் அவர் முழு பாடலாசிரியர் நாங்கள் ஆசை கேளிக்கிறது தானே இது இது வந்து ரஞ்சித் சார் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாரு அதனால் நீங்கள் ஒரு முழு பாடலாசிரியராக வெட்டி அடைஞ்சிருக்கீங்க அந்த ஃபஸ்ட்டு அந்த அப்பா சாங் சென்டிமெண்ட் அது ரொம்ப அது ஒரு சினிமா பாட்டு மாதிரி இல்லை அதில் என்ன அதில் புதுமைனா ரொம்ப ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்து இல்லாமல் சாதாரணமாக ஒரு வில்லேஜில் ஒரு பாட பாட்டு மாதிரி தெரிஞ்ச தவிர ஒரு திரைப்பட பாடலுக்கான இலக்கணத்தை மீறி அழகாக ஒரு பாசத்தின் பதிவு இசையா வாழ்த்துக்கள் அப்புறம் அந்த டேவிட் சாங் ஆமாம் அதுவும் வரிகள் எல்லாம் சிறப்பாக இருந்துச்சு அந்த ரஞ்சித் சார் என்ட்ரி கொடுத்தவுடனே அவங்க அறிமுகம் போது எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கார் ஆமாம் ஃபேஸ் பழிச்சுன்னா அதே அதே ஒரு மலர்ச்சி அதே ஒரு புத்துணர்ச்சி அந்த அந்த சிரிச்சம்போம் இவர்கிட்ட பிடிச்சது நடிகரில் கேஆர்ஜா நடிகரில் ரஞ்சித் சார் அவர் ஒரு ஒரு புன்னகை மன்னன் எங்கே பார்த்தாலும் சரி எங்கே எப்போ பார்த்தாலும் அதில் வந்து ஒரு சோர்வு இருக்காது எப்பவுமே ஒரு கவலை இருக்காது அந்த தங்கம் தங்கம் சொன்ன அது ஒரு ஆ ஆம்பளை சினேகா ஆம்பளை கேஆர் விஜயா இங்கே என்ன வேணாலும் வச்சுக்கலாம் ஓகே ஆமாம் ஆம்பளை நயன்தாரி வச்சுங்க இப்போ என்ன இப்போ சொல்கிற சொல்கிறீங்க திருசான வச்சுக்கோங்க இப்போ என்ன அந்த ஒரு புத்துணர்ச்சி யாராவது சொல்லும்போது சொன்னாங்க அவர் தான் காதல் சுகுமார் அவர் பாருங்க அவர் காதல் காதலுங்கிறது உடம்பு ஆயிடுச்சு ஆனால் அவர் சொல்கிறார் பழைய காதல்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு பேசுகிற சுகமாக இருக்குமா இதுலேருந்து காதல் சுகுமார் வந்து இன்றைக்கும் பழைய காதல்கிட்ட பேசியிருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு ஒப்பிடறாரு பாருங்கள் பழைய காலகிட்ட இருக்கு எப்படி பேசுகிறோமோ அந்த ஒரு சுகம் புத்துணர்ச்சி ரஞ்சி சார் பேசுகிற மாதிரி இருக்குன்ட்டு தொடருங்க நான் நல்ல விஷயம் தொடர்றேன் பழைய காலிக்கு அவரோட ஹஸ்பண்ட் தெரியாமல் பார்த்துங்க பிரச்சனையாக போகிறேன் அப்போ நம்ம இப்போ படத்தோடய ரெண்டாம் கதாநாயகன் பேர் அனீஸ் அவர் விஷயம் சொன்னார் மாங்கனி என்றீங்க அல்ஃபியா ஆமாம் அவளை பிடிச்சி இழுக்கும்போது அவங்க கையில் ரத்தம் வச்சுன்னாரு அது இழுக்க தேவையில்லை சுண்டுனா ரத்தம் வரும் அந்த மாதிரி கலர் மாங்கனிக்கு சுண்டுனால ரத்தம் வரும் நீங்கள் வேறு பிடிச்சி எடுத்துருக்கிய டெய்லி நெயில் கட் பண்ணுங்க இது கண்டினியூ தேவையில்லை ரத்தம் வர மாதிரி பிடிச்சிருக்கியா அப்போ கண்டினியூட்டி கட் பண்ணுங்க கட் பண்ணியாச்சப்போ சரி என்ன பார்ட் டூ எடுப்பாங்க அதுக்கான கண்டினியூ வளர்த்துக்கிறக்காதியா மாங்கனி நல்ல ஈரோனியாக இருக்கும் நீங்கள் பிடிக்க வேண்டியிருக்கும் பார்த்து அப்புறம் இந்த மேடையில் இன்னொன்று நிறைய அந்த நன்றியோட வெளிப்பாடு விஸ்வாசத்தின வெளிப்பாடு நீ பார்த்தா ரஜி சார் எந்தளவுக்கு ஒரு நல்ல நடிகர் நல்ல ஒரு மனமுள்ள நடிகர் அப்படிங்கிற எடுத்துக்காட்டு இவரை வைத்து இயக்கிய இயக்குநர்லாம் வந்திருக்காங்க நியாசம்புசு வேடுமுருகன் சார் மறுமணர்ச்சி பாரதி சார் செந்தமிழ் வந்து சிந்துநந்தி பூ இயக்குனர் செந்தம் வந்து நிகழ்ச்சியை தூத்து வாங்கியிருக்காரு இது எல்லாமே நட்புக்காக வந்திருக்காங்க இந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அதிசயம் நன்றியோடு வந்திருக்காங்க இதில் அதுதான் இன்னைக்கு சினிமாவில் இல்லாமல் இருக்கிற விஷயம் இங்கே இருக்குது முதல்ல வாழ்க்கை சார் ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு ரஜினித் சார் நல்லவராக இருந்தால் நல்ல எண்ணம் உள்ளவராக இருந்தால் நன்றியை மறக்காதவராக ஒரு நடிகராக இருந்தால் இன்னைக்கு நன்றி அவர் இருப்பதும் பெரிய விஷயமா இருக்குது சினிமாவில் அதோட அதுக்கு சாட்சி அதுக்கு ஆதாரம்தான் அவருடைய இயக்குனர் எல்லாமே இங்கே வந்திருக்காங்க முதல்ல எந்த நடிகர் தன்னை வைத்து இயக்கிய இயக்குநரை மதிக்கிறாரோ அவன் தான் முதல் நல்ல நடிகர் இல்லைன்னா வெறும் நடிகர் சம்பாதிக்க நடிகர் அவ்வளோதான் ஃபஸ்ட்டு மனுஷனாக இருக்கணும்ல ஒரு நல்ல மனுஷனாக இருக்கார் நல்ல நடிகராக இருக்கார் இப்போது அடுத்த அவதாரம் இயக்குனர் கரெக்டான நேரத்தை கரெக்டான முடிவு எடுத்திருக்காரு ஏன்னா இப்போ நிறைய இயக்குநருக்கு நடிகர் ஆகிட்டாங்க சம்தி சார் பிஸி ஆகிட்டார் கவுர்மெண்ட் சார் நல்ல அழகான மென்மையான காதலர் எடுத்துகிட்டு இருந்தார் ஆமாம் அது வரேன் அடுத்து அவர் கௌதமெண்ட் சார் அவர் நடிகர் ஆகிட்டார் ஆமாம் தேனப்பன் சார் ஆமாம் கணல் கண்ணன் அவர் வந்து அவர் காவிய நடிகர் ஆ தேனப்பன் வந்து ஓவிய நடிகர் தேனப்பன் அவர் கணல் கண்ணன் வந்து காவிய நடிகர் ஆமாம் அந்த காவியத்தை விடவே மாட்டார் அந்த இடம் பறி உயிரும்ட்டு அந்த காவியத்தை வச்சுட்டு வர பாருங்க துண்டு போடுறார் பாருங்க யாரும் வேற உட்கார கூடாது அப்போது எந்தளவுக்கு அவர் கௌரவமான ஆளாக இருக்கார் ஆமாம் அதனால் அவர் காவிய நடிகர் நிறைய பேர் இப்போ எங்கள் இயக்க சங்க தலைவர் ஆர் உதயகுமார் சார் கால் சீட்டு டைட் ஆச்சு நாளைக்கு நான் வட ஆரம்பித்தா கூட கால்சிட் கேட்டு அவங்க நிலமையில் இருக்கார் அவ்வளோ பிஸி லோக்கலில் இருக்கிறதே இல்லை கேட்டால் நான் பாண்டிச்சேரியில் இருக்கேன் கோயம்புத்தூரில் இருக்கேன் ஹைதராபாத்தில் இருக்கேன் இந்த அளவுக்கு சங்க தலைவர் மட்டும் இல்லை தலைவர் தலைவராக போல இருக்கும் இதில் அந்த அளவுக்கு நடிகரைட்டார் சார் பிஸியாக பிஸியாக இருந்தால் தான் அவருக்கு மார்க்கெட் இருக்குதுன்னு அர்த்தம் ஃப்ரீயாக தான் இருக்காருன்னா அது ஒன்று அர்த்தம் நான் உங்களுக்காக நான் ஒரு பிஆர்ஓ வேலை போய் வேலை பார்க்குறேன் என்ன நான் இப்போ நாலஞ்சு படம் உங்களுக்கு கல்வி பண்ணி தரேன் கமிஷன் கொடுத்துருங்க ஆமாம் அது அதில் கொடுக்க கூடாது அதில் என்னென்னா இப்போ நிறைய இயக்குநர்கள் வந்து நடிகர் ஆகும்போது நடிகரை இயக்குற ஆகக்கூடாது அப்போ எங்களுக்கு போட்டி ஏயா நீங்களும் நடிகர் அவையோ நடிகை நாங்கள் நடிகர் நாளை நடிச்சிட்டே போயிடணுமா நாங்களும் இயக்குநர் ஆகிறோம் அந்த ஒரு கோபத்தில் வந்திருக்கா எனக்கு தோணுது தலைவரே ஆமாம் அது அடுத்து கடைசியா வாக்கி ஆப்பு அது ஆமாம் நடிகரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புரட்சித்திரர் எம்ஜிஆர் மிஸியாக இருக்கும்போது அவர் ஒளஞ்சுட்டு வாலிவன் நாடோடி மன்னன் மதைமட சுந்தரபாண்டியன் டைரக்ட் மிகப்பெரிய அளவு ஜெயித்தார் அவர் படங்களையும் அதிக வசூல் பண்ண படம் உள்ளவன் சுட்டுவாளிவான் அவர் தான் டைரக்டர் நடிகராக டைரக்டராக ஜெயித்தவர் நம்ம புரட்சித்தலைவர் அப்புறம் நிறையா வந்து இப்போ கமலாசன் சார் ஃபஸ்ட்டு ஹேராக மாதிரி பண்ணார் அப்புறம் விசுரம் தான் பெரிய வெற்றி அடைஞ்சது அவருக்கு அப்புறம் நடிகர் இயக்குனராக வெற்றி அடைச்சிட்டார் அப்புறம் நம்மளோட நடிகர் ராஜகிரண் சார் அண்ணா யாருண்ணே எக்கோ மாதிரி இருக்குது ஆமாம் ராசி மனசுக்கு அப்புறம் அவர் இயக்குனர் ஆனால் கமல் ரஜினி சார் படங்களுக்கு ஈக்குவலான பிஸ்னஸ் ஒரு பெரிய அளவில் ஜெயிச்சார் டிஆர் நிறைய மாதிரி நிறைய நடிகர்கள் வந்து இயக்குனராக ஜெயிச்சிருக்காங்க அப்புறம் சிம்பு நம்ம சிம்பு சார் வல்லவன் படம் பண்ணார் அந்த வல்லவன் சார் நான் அவர் போல பொழுது பேசும்போது தான் பேசிக்கிருப்பாங்க தேவப்பன் சார் தான் அந்த வல்லவன் படத்தை சார் அந்த படத்தில் எனக்கு பாட்டு எழுத வாய்ப்பு கொடுத்தார் அவர் அம்மாடி டி ஆத்தாடி எனக்கு தரியாடி அந்த வாய்ப்பை கொடுத்து நல்ல ஒரு ஹிட் சாங்கு வாய்ப்பு கொடுத்தாரு இந்த வல்லமன் படத்தில் அதனால் செந்தமணி சார் நான் இன்னொரு படத்தில் பாட்டு எழுதி நானும் ஒரு பாடலாக சரிரா அங்கீகாரம் போட்டுருக்கேன் உங்களுக்கும் உங்களுக்கும் முழு பாடலில் போனா போய் கொடுத்தார் அவர் அது மாதிரி தியானப்பண்ணு சார் ஆமாம் இல்லை இல்லை இருந்தாலும் நீ துட்டு கொடுத்த யார் நம்மளுக்கு துட்டு கொடுத்தது முக்கியம் நம்மளுக்கு முதல் முறை ஒரு பாடலுக்கு நான் அமௌண்ட் சொல்லிடுறேன் அப்போது பதினெட்டு ஒரு பதினேழு வருஷம் இருக்கணும் பதினாறு வருஷம் அப்போயே ஒரு பாட்டுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தார் நான் வந்து என்னுடைய இன்கம் டேக்ஸ் இதில் என்ன எழுபணும் எவ்வளோன்னு தெரியல குறிப்பிட்டுருந்து தெரியல மாட்டினாலும் பரவாயில்ல இப்போ ரஞ்சித் சார் ஒரு நடிகர் இயக்குனராக மாறி அதுக்கு சரியான ஒரு ரீசன் வேணும் சரியான ஒரு அர்த்தம் வேண்டும் சும்மா வந்து ஒரு இதில் இறங்கியிருக்க மாட்டார் ஏதோ ஒன்று பாதிச்சு அந்த பாதிப்போட வெளிப்பாடு சமூகத்துக்கு நல்ல விஷயம் சொல்லணுங்கிற ஒரு அக்கறை இதுதான் கவுண்டம்பாளையம் கவுண்டாளையம் கவுண்டாளையம்ல கவுண்ட படத்தை அவர் இயக்கியிருக்கிறார் பாளையம் பொ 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 இன்றைக்கு நடைமுறையில் சமூகத்தில் என்ன சீரழிவு நடக்குதோ அதை சீர்கிறதுக்காக யார் படம் எடுக்கிறாங்களோ அவங்க தான் பொறுப்பான கலைஞர் கலைஞர் பொறுப்பான இயக்குனர் பொறுப்பான பொறுப்பான ஒரு படைப்பாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நடந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நடந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் நடந்த கதை அப்போ எப்போது நடந்த ஒரு பிரச்சனை இப்போ சொல்லி புதுசாக ஒரு பிரச்சனை கிளப்புனா அது நல்ல படைப்பாளிக்கு படைப்பாளி இருக்க முடியாது பீரியட் ஃபிலிம் குறித்து வேறு வரைஞ்சி நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அப்படின்ட்டு அப்போ சுதந்திர காலகட்டத்தில் நடந்த கதை எடுப்பாங்க ஹீரோண்டி கட்டை எப்போது நடந்த கதை தான் கப்பலோட்டி தமிழன் எடுத்தாங்க அது எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல முப்பது இல்லை நடந்த கதை தான் இது தான் எப்போது நடந்த கதையை வரலாறு மக்களுக்கு சொல்கிறது தான் பீரியட் ஃபிலிமாக இருக்க வேண்டும் முடியும் இப்போது ஒன்று சொன்னால் இப்போ புது பிரச்சனை கிளம்பும்னா அது சொல்லக்கூடாது அந்த பிரச்சனை வராமல் பா பார்த்துக்கணும் அவன் தான் நல்ல கலைஞன் அவன் தான் நல்ல படைப்பாளி எல்லாம் அணைஞ்சு போச்சு கொஞ்சம் கூட நெருப்பு இருக்குது அப்புறம் என்ன ஒன்று நல்ல மனுஷன் என்ன ஒன்றுவான் அது தண்ணி ஊற்றுவான் கெட்ட நல்ல ஒன்றுவான் மண்ணெண்ணை ஊற்றுவான் பெட்ரோல் ஊற்றுவான் நீ பெட்ரோல் ஊற்றுறியா தண்ணியை ஊற்றுறியாங்கிறதா பிரச்சனை இவர் தண்ணி ஊற்றுறார் சார் அஞ்சு பத்து டெரிய கொடுங்கிறக்க தண்ணியை ஊற்றுறார் இதில் வந்து நம்ம வந்து ஒரு எண்ணெயை பொறுத்தருக்கு இந்த மேடையும் சரி இந்த படமும் சரி ஒரு ஜாதிக்குள்ள அடங்கிட கூடாது இது இந்த இளைய தலைமுறை இப்போ உள்ள தலைமுறைக்கான படம் இது எதுக்கு ஒரு ஜாதி விஷயங்கள் அது தருதலை அது இது தலைமுறைக்கான படம் நம்ம வீட்டு பொண்ணுங்க பொண்ணுகளை ஒருத்தன் சீரழிச்சேன்னா என்ன கோபம் வரும் அந்த கோபம் வரும் அந்த படத்தை பார்த்துக்கு இது என்ன செய்தியா இது என்ன இது எங்கேயோ நடந்த சொல்லிக்கிருக்காரு நம்ம வீட்டில் நடந்த கொதிப்பு வரும் எவ்வளவு வேகம் வரும் ஒருத்த பொண்ணை ஏமாத்தி பணத்துக்காக ஏமாத்தி சீரடிச்சேன்னா கோவம் அந்த கோவம் படத்தை பார்த்து கதைய சொல்லிக்கிருக்காரு கேட்டுட்டேன் பொழுது கதையை சொல்லிட்டு கேட்டு போறதுக்கு அவருக்குள்ள ஒரு ஒரு வேகம் சிலருக்கு இப்போ தெரியலாம் அது என்னடா இந்த ஜாதியா அந்த ஜாதியா எந்த ஜாதி சார் இந்த மனித சார் மனித ஜாதி இது மனித ஜாதிக்கான படம் இது யாரோ சொல்லு பார்ப்போம் ஒரு பார்க்கறது பொண்ணை ஒருத்த ஏமாற்றி ட்ராமா பண்ணி சீரடிக்கலாம் சரியா சரி இல்லையா சொல்லுங்க அப்போ நாடகம் சொன்னால் எதுக்கு ஜாதி முத்திர குத்திரிய உங்களுக்கு கோபம் வருது நான் சொல்கிறேன் நாடக காதல் பண்ணுறது ஒன்று தான் ஒரு பொண்ணை கற்பழித்து சீரடிக்கணும் ஒன்று தான் சார் ரெண்டு ஒன்று தான் சார் ஆடாத்த அதில் தப்பு சொன்னாலே இவன் எந்த ஜாதியாக இருப்பானோ இவன் எந்த ஜாதியாக இருப்பானோ பாதிக்கப்பட்டவன் தான் சார் அதுக்கு வேதனை போடுவான் நான் ஜாதி சொல்ல எந்த ஜாதிக்கார இருந்தாலும் சரி அவன் ஒரு பொண்ணை ஏமாத்தனா அவன் மனித ஜாதி இல்லை அவன் மிருகம் எவனாக இருக்கட்டும் ஒரு கஷ்டப்படுற பொண்ணுக்கு ஒரு ஏழை ஒரு ஏழையாக இருக்குது நல்ல பொண்ணாக இருக்குது அதுக்கு வா அதுக்கு ஒரு வாழ்க்கை கொடு அப்படின்னு சொல்கிறதா பெரிய மனுஷன் நல்ல வசதியாக இருக்குது பிடிச்சி மசி இல்லையா மேட்ரு முடிச்சுடு சரி சரி அறுபது பாய்ல ஒரு பொண்ணை வந்து வழி கொண்டு வரோம்னா மேட்ரு பொண்ணு சொன்னால் எப்படி பிரிவு சொன்னாக்க முடியும் இதை சொன்னால் இவன் எந்த ஜாதியோ அந்த ஜாதியோ ஒரு அநியாயத்தை தட்டி கேட்குறதுக்கு எந்த சதவீதில்லை சார் அவன் மடி ஜாதி போதும் சார் என்ன பத்தி ரஞ்சித் ரஞ்சித் சார் ஒரு ஒரு தகப்பன் ஸ்தானத்துலேருந்து ஒரு தகுப்பணிஸ்தலத்தில் இருந்து அவர் கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு இந்த கோபம் பொண்ணை பார்த்து எல்லாருக்கும் வரணும் இங்கே ஜாதி பாத்தீங்கன்னா மனுஷன் இல்லம் முதல்ல எங்கே ஜாதி பார்க்குறீங்க உங்களுக்கும் கோபம் வருதுங்க ஒரு ஒரு பொண்ணு பணக்கார பொண்ணு நல்ல மேல் ஜாதி பொண்ணு லவ் பொண்ணு செட்டில் ஆயிடலாம் இப்பெல்லாம் பணக்காரன் ஆகணும்னா பணக்காரியை பார்த்து லவ் பண்ணி மடைக்கி போட்டு அப்புடின்னு சொன்னா சார் இவர் தப்பான டைரக்டர் மேட்டரை முடி அப்புறம் கல்யாணம் பண்ணி அப்படி சொல்லலாம் சார் தப்பா டேரக்ட் நாடக காதல் பண்ணி ஏமாத்தணை வெட்டி சாயம் சொல்ல சரியான சார் இந்த பொருள் சமூகத்துக்கு அவன் தேவையான சார் ஜாதி தான் போல போதில ஜாதி எதையுமே தூக்கி போடுங்க ஒரு பொண்ணை ஒருத்தன் ஏமாத்த தப்பா தப்பு தான் தூக்கி போ தூக்கிட்டு போனா உங்களுக்கு சரி வீரப்படுத்திக்கிட்டு போனால் உங்களுக்கு சரி இப்ப என்ன பண்றிய நம்பியா இருக்கட்டும் வீரப்பா கட்டெல்லாம் கீழே பண்ணச்சுடுறிய அதுவும் சரியா போடுதா உங்களுக்கு சமூகத்தை சீரடிக்கிறவங்க நல்ல இயக்குநராக இருக்க முடியாது ஒரு இயக்குனர் சமூகத்தை சீர்த்த வேண்டும் நல்ல விஷயங்களுக்கு சமூக அக்கறையோடு படங்கள் எடுக்க வேண்டும் மேலும் பிரச்சனை பிரச்சனை சால்வ் பண்றதுக்கு தான் சார் மனுஷன் ஒரு பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்ணா பிரச்சனை சால்வ் பண்ணணும் ரெண்டு பேரும் வர்றாங்க இந்தா நீ அறுவா எடுத்துக்க இந்த இந்த கோடா எடுத்துக்கிட்டி சாயங்கடா எப்படி செத்து போடா நல்ல அவனுடைய நாட்டம் இருக்க முடியும் அவனுடைய பஞ்சத்தலை இருக்க முடியும் சால்வ் பிரச்சனை சுமூகமான ஒரு தீர்வு உண்டாக்கணும் அவன் தான் படைப்பாளி வியாபாரியாக இருக்காதியா சினிமாவில் யாரும் வியாபாரியாக இருக்காதியா உங்க வியாபாரத்துக்கு நீங்க சைஸ்து ஜாதிய மதத்தை முழுதனமாக்காதிய சமூக அக்கறை மூலவனமாக்குங்க இல்லையா அழகாக பொழுதுபோக்கு பண்ணுங்க தப்பே இல்லை ஒரு குடும்ப பட்டுடுங்க தப்பே இல்லை கவுண்டம்பாளையம் இது ஒரு பேர் பிரச்சனை எங்கள் இது இது வந்து அரசாங்கத்துக்கு பிரச்சனை அப்படி பார்த்தா கோபி செட்டி பாளையம் கோபி செட்டின்னு வருது செட்டி யாராது தூக்குங்க எங்க ஜாதி பார்க்குறிய பிள்ளையார்பட்டி பிள்ளைன்னு வருது அது பிள்ளை மருந்து படம் ஊராது தூக்குங்க பிள்ளையா அப்படின்னு அப்படின்னு நிறைய தெருப்பேரில் இருந்து தேவர் இருந்துச்சு தூக்கு நீ பிள்ளை இருந்துச்சு தூக்கு சிதம்பரம் பிள்ளை நமக்கு வாவு சிதம்பரம் பிள்ளைன்னா தான் தெரியும் அப்படி தான் படித்தோம் வாவு சிதம்பரம் அப்படிங்க அவர் பா பா சிதம்பரம் அவர் சிலருக்கு அந்த அடையாளம் தான் அடையாளம் சாமிநாத ஐயர் சாமிநாத ஐயர்னா தான் நம்ம தமிழ் தாத்தா சாமிநாத அப்படின்னா யார் அவரு யாரு சாமிநாதன் அவரு தமிழ்தாத்தை சாமிநாதன் புல் ஐயனாத்தான் எங்களுக்கு தெரியும் பாவிசிதம்புரம் புள்ளைன்னா தான் எங்களுக்கு ஒரு அடையாளம் தெரியும் என்ன பண்ணுறியா கட்டு கட்டு அப்புடின்னா நிறைய இங்கே பண்ண வேண்டியது இருக்குது நாங்கள் லிஸ்ட்டு சொல்லுவோம் சில இடங்களில் வரலாற்று எங்களுக்கு பழகிப்போன ஒன்றை நீங்கள் அதில் கை வைக்காதீங்க பசுவன் முத்துராமனைக்கு தேவர் சொல்லும்போது அது திருக்குள்ள மாதிரி ரைமிங் வந்துரும் சார் பசுவன் நாளே பசுவன் தேவர் வந்துடும் நீ தேவரும் சொல்லாதே முத்துரா முத்துரா சொல்லுவேன் எந்த முத்துராமலிங்க முத்துராமலிங்கம்மா சிலர் அடையாளங்களை சிதைக்காதீங்க பஸ் முத்துராமலிங்க தேவர் அதை எங்களுக்கு பிடிக்கும் பாவ சிதம்பரம் பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு தான் ஐயர் ஜாதி உங்களுக்கு தான் தேவர் ஜாதி உங்களுக்கு தான் பிள்ளை ஜாதி எங்களுக்கெல்லாம் வரலாற்று பதிவு அது மாத்தாது யார் அடிச்சுட்டா போதுமா நீங்க ஜாதி அழிக்கணும்னா ஜாதி சான்றதில் தூக்கி குப்பிட பண்ணுங்க அது தூக்கி பண்ணுங்க படிக்க வர பிள்ளைகிட்டலாம் என்ன ஜாதி உங்கள் அப்பா என்ன ஜாதி எழுது ஆனால் பாடக்கூத்தத்தில் பசங்க முத்துராமி தேவர் தேவரக்கூடாது முத்துராம்லிங்கம் ஆவுசு ஆவு சிதம்பரம் படிக்கிற பாடத்தில் நாங்கள் வந்து ஐயரை கட் பண்ணணும் தேவரை கட் பண்ணணும் புள்ளியை கட் பண்ணணும் கவுண்டரை கட் பண்ணணும் ஆனால் ஃபர்ஸ்ட்டு சேரும்போதே நீ கவுண்டரா தேவரா ஐயரா என்ன முரண் என்ன எவ்வளோ முரண்பாடுது யாரை ஏமாத்திரியா படிக்கிற பிள்ளை ஜாதிக்கா கை சம்பளம் பொதுவாக்குங்க என்னைக்கு பள்ளிக்கூடத்தில் ஜாதி சண்டை இல்லாமல் இருக்கோ அன்னைத்தான் சாதி ஓடியும் நீ அதை தூக்கி போட்டு அப்புறம் தேவர தூக்கு பிள்ளைய தூக்கு அஜயரை தூக்கு யார்கிட்ட ஏமாத்திரியா கவுண்டம் கவுண்டம் பாளையம் இந்த நிறைய ஊர் இருக்கு செட்டிகி சேர்த்துக்கு பிள்ளை நிறைய ஊராக இருக்குது அது கலக்கணும் அப்புறம் அப்போ தான் போ இந்த ப படம் என்னையை பொறுத்த வரைக்கும் நான் டெய்லர் பார்த்தேன் விவசாயி விவசாயிங்கிற புனிதமான வார்த்தை விவசாயங்கிறது மாதிரி அதை விட எந்த தொழிலும் இல்லை சார் தொழிலே ரொம்ப புனிதமானது விவசாயம் அந்த டைலாக் கூட அது விவசாயிங்களை தூக்கலாம் என்ன தோணுச்சு விவசாயம் பண்ண வயிற்று விவசாயம் பண்ணுங்கிறது அவுத்து விவசாயம் பண்ணுறது அது விவசாயிங்கிற வார்த்தை தப்பு என்னை துவரைக்கும் அது அது பார்த்து வரக்கூடாது என்ன அதுவும் அது நம்ம வந்து இவ்வளோ இல்லை கொஞ்சம் குறை சொல்லிடணும் நான் விவசாயங்கிறது நம்மளோட உயிர் சார் அவ மூலகனம் சார் அதுக்கு அது ஒப்பிடக்கூடாது இருந்தாலும் வில்லன் கேட்டுறதுனால அதில் விவசாயம் பண்ணு அப்படிங்கும்போது அது விவசாயம் வர முடியாது அது விஷத்தை விதைக்கிறது விவசாயத்தை வதக்க விவசத்தை வதக்க ஆனால் இந்த படம் ஒரு சும்மூலையே பா நடிகர் ரஞ்சித் சார் அவர்கள் இன்னைக்கு இயக்குனர் ரஞ்சித்தை மாறி இருக்கார் சும்மா ஏதோ ஜாலியாக படம் எடுக்காமல் நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு இந்த படம் மிகப்படி வெட்டி அடைஞ்சு சமூக விழிப்புணர்வு உண்டாக்கணும் குறிப்பாக பொண்ணை பெத்தவங்க பெத்தவங்க பூரா அந்த படத்தை பார்க்கணும் பொண்ணு எந்தளவு எந்த அளவுக்கு ஏமாறிவான் எப்படி சீரழிஞ்சு போடுறாங்க எந்த வழியெல்லாம் இருக்குங்கிறத அவங்களுக்கு இந்த படம் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் அதனால் இது காதல் படம் இருந்தால் காதல் படம்லாம் எல்லாம் பார்க்கலாம் இது நாடக காதல் பற்றி படம் அதனால் முக்கியமாக பெற்றவங்களும் பார்க்கணும் மற்றவங்களும் பார்க்கணும் எல்லாரும் பார்த்து இந்த படத்தை வெட்டிவிட்டு வைப்போம் நன்றி வணக்கம்